வணக்கம் நண்பர்களே. சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீபத்தில் காவல் நிலையத்தில் ஒரு அழைப்பாணை சம்மனுக்காக ஆஜராயிருந்தார். ஒரு நடிகை கொடுத்த புகாரின் அடிப்படையில் அந்த நடிகையிடம், அந்த நடிகை பெங்களூரில் இருப்பதால் அந்த பெங்களூர் சென்று அந்த நடிகையிடம் எல்லா விசாரணையும் முடித்து அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சில விஷயங்களை அவர்கள் புரிந்து கொண்டு அதை ஒரு அறிக்கையை தயாரித்து பின்பு சீமானுக்கு அழைப்பாணை அனுப்பித்து கொண்டு விசாரிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அறுபத்தி எட்டு கேள்விகள் கேட்டதாக கூறப்படுகிறது. காவல்துறை வட்டாரத்திலிருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் அறுபத்தெட்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. என்னென்ன, அதாவது அறுபத்தெட்டு கேள்வி நம்ம விவரிக்க வேண்டியதில்லை. அதனுடைய சம்மரி என்ன, இதை பற்றி காவல்துறையில் என்ன சொன்னாங்க, யார் யார் விசாரிச்சாங்க, என்னென்ன அதிகாரிகள் அதிகாரிகள் வந்து இவர்கிட்ட விசாரணை நடத்தினாங்க, இதை பற்றி தகவல் தான். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த நடிகை கொடுத்த புகார் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது இப்போது இருபத்தி எட்டாம் தேதி அவருக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, அது வரல, அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இப்போ அவர்கிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, அடுத்த நகர்வுகள் என்ன, இதுதான். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சீமான் மீது வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அளித்த புகாருக்கு தான் இந்த இதே நடந்திருக்கு. சரி, இருபது சீமான் மீது புகார் அளித்த நடிகை வந்து சீமானும் தானும் தனிமையில் நெருக்கமாக இருந்ததற்கான வீடியோக்கள் உள்ளிட்ட புதிய ஆதாரங்களை இப்போ சமீபத்தில் அனுப்பிச்சிருக்கார். யார்? சீமானும் அந்த புகார் அளித்த நடிகையும் தனிப்பட்ட முறையில் மிக நெருக்கமாக அந்தரமாக இருந்த பட புகைப்படங்கள் அதில் அளிக்கப்பட்டிருக்கு. சரி, அதன் பேரில் ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் அந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க. அறுபத்தெட்டு கேள்விகள். அதில் ஒரு கட்டத்தில் நானும் அந்த பெண்ணும் பழகியதெல்லாம் உண்மை அப்படின்னு சம்மதம், அதை அவர் வெளியே வந்தே சொன்னார். மியூச்சுவல் கன்சர்ன் சொன்னார், நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து தான் பழகணும் அப்படின்னு. இப்போ இருவருடைய சம்ம சம்மதத்தின் பேரில் தான் உறவில் இருந்தோம் அப்படின்னு பதிலளிச்சிருக்கார். அப்போது விசாரணை அறைக்குள்ளே வந்த செம்பேடு பாபு, அதாவது செம்பேடுங்கிற இடத்துடைய உதவி கமிஷனர் பாபுவும் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்கார். என்ன, நடிகையிடமிருந்து பணம் நகைகளை வாங்கி ஏமாற்றியதாக ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா அந்த நடிகை வந்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டாங்க. யார் அந்த புகார் கொடுத்த நடிகை தனிப்பட்ட வீடியோக்கள், அதில் வந்து என்னுடைய பணம், காரு, நகை எல்லாத்தையும் வாங்கிட்டு ஏமாத்தினேன், நீ வந்து அப்போ அவ்வளோ பெரிய பணக்காரன் கிடையாதுன்னு தனிப்பட்ட முறையில் சில அவங்க ஆக்ரோஷமாக சொன்னாங்க. அப்போ நடிகையிடமிருந்து பணம் பணம் நகைகளை வாங்கி ஏமாற்றி விட்டதாக அந்த குற்றச்சாட்டில் இருக்க, அது உண்மையான்னு கேட்டிருக்காங்க. அப்போது அவர் கஷ்டத்தில் இருப்பதாக தகவல் வந்தது, மனிதாபிமான அடிப்படையில் தான் நான் ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்க சொன்னேன். இந்த நிலைமையில் அவங்க எப்படி அவங்ககிட்ட நான் எப்படி பணம் வாங்கியிருக்க முடியும் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு சீமான். அடுத்ததாக கோயம்பேடு துணை கமிஷனர் அதிவீர பாண்டியன், அவர் தன் பங்குக்கு அவருடைய கேள்வியில் கேட்டிருக்காரு. என்ன, என்னை சீமான் திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு அந்த நடிகை சொல்கிறாங்களே, மதுரையில் வைத்து நீங்கள் தாலி கட்டியதாகவும் சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னு அதிகாரிகள் கேட்கும்போது ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கார். இது என்ன அந்த பெண் பொய் சொல்கிறார், கயல்விழி தான் என்னுடைய மனைவி, ஊரறிய அரசியல் தலைவர்களை எல்லாம் அழைத்து தான் கயல்விழியை திருமணம் செய்தேன், அந்த நடிகையை நான் திருமணம் செய்திருந்தால் அப்போதே அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறலாமே, அந்த நடிகை நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன், ஏற்கனவே பண்ணியிருந்தேன், கயல்விழிக்கும் எனக்கும் நடந்த திருமணத்தை தடுத்து நிறுத்த முயன்றிருக்கலாம், அந்த நடிகை கொடுத்த முதல் புகாரில் ஏன் இதையெல்லாம் குறிப்பிடவில்லை, என்னை அசிங்கப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக இந்த புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ரொம்ப கோபமாக தான் பதில் அளிச்சிருக்காரு சீமான். இவர் அளித்த பதில்களை எல்லாத்தையும் வீடியோ டாக்குமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க, அனைத்து ஆதாரங்களையும் திரட்டியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு இடைக்கால உத்தரவு இப்போ பிறப்பிச்சிருக்கிறதுனால அந்த தடையை நீக்க சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. இது போக சீமான் அளித்தின அடுத்த நகர்வு என்ன இருக்கும் ஒரு கேள்வி வருது இல்லையா, அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இந்த எல்லா வீடியோலையும் ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொன்னாலும் உங்களுக்கு போடுறேன். அடுத்த வீடியோ, இதுக்கு அடுத்த வீடியோ பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.